ஆக்சிடென்ட் ஆயிட்டுல எதிர்பார்க்கல.
ஆ அந்த அதான்.
ம் இங்கே போலீஸ் எல்லாம் அன்னைக்கு கம்மியும்.
ம்
இப்போ நாங்கள் வந்து பாருங்க ஒத்த ரூட் எடுக்கணும். ஏ எண்பத்தி ஆறு கிருத்தை Orly. இதால கொஞ்சம் சினோ ரோட் பார்த்து போகணும். ஓ
பனிதானே
ம்
ஓடிறாங்களா எனக்கு.
அப்படி வரையில அது டக்குன்னு ஆக்சிடென்ட் ஆகும், பிரேக் பிடிக்கல. அது ஒருத்தன் வந்து அதில் காரை விட்டுட்டு இவ்வளோ தூரம் வந்து மாறையில அந்த ரெண்டு ரோட்டு பிரிகிற நேரத்தில் வந்து அதில் நிற்கிறார் இங்கால வாரத்துக்கு.
ம் இப்போ சடன் பிரேக் போட எல்லாம் போய் முன்னுக்கு நிற்கும்.
ம் மேலேருந்தெல்லாம் கொட்டி கொட்டி முன் கண்ணாடி இருந்தா ஆ இதால் அடிக்கணும் வாங்கால.
இந்த Great escape.
Walking ten toes through this forest. I've been in the fields with the flowers, I'm a florist. I be on.
இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து அம்மா கூட்டி கொண்டு வர போகிறோம். இப்போ நானும் தம்பியும் தான் போகிறோம்.
ஹலோ, அவங்க சொன்ன மாதிரியே அதே நேரத்துக்கு ஸ்னோ கொட்டுறணுன்ட்டு.
ம் ஆறு மணிக்கு முடியும் கொண்டவங்க சினோ கொட்டி, ஆனால் முடிஞ்சுது திரும்ப அங்கால. ஓகே, என்னடா வேகமாக ஓடி பிரேக் பிடிக்க பயம். இப்போ நாங்கள் வந்து பாருங்க ஒத்த ரூட் எடுக்கணும். ஏ எண்பத்தி ஆறு கிருத்தை Orly டிரெக்ஷன். அந்தோணி பக்கம் போகணும். ஏன்னா
ம்
ஓகே தொண்ணூறு. சினோக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாகனம் வந்து குறைஞ்சிட்டு. நேற்று இல்லாமல் இது ஒரே ரவிக்கா இருந்தது இந்த ரோட்.
ம் பயத்தில் எல்லாரும்.
இப்போ பயத்தில் வந்து கார் வந்து எடுக்கல வழியில்.
எழுபது கிலோமீட்டரில் ஓடட்டாமட்டு போட்டில் போடுறாங்க மேலே.
பனி ஓட்டினால.
சினோ கொட்டி போயிருக்கு, எழுபதில் ஓடட்டான் கடைசி ஸ்பீட். யார் தான் ரூல்ஸை வந்து கரெக்டாக கடைப்பிடிக்கிறாங்க? இங்கே தொண்ணூறில் தான் எல்லாருமே போகிறாங்க. அடே அங்கே ஆக்சிடென்ட் ஆகிட்டு இல்லை எதிர்பார்க்கறதுல.
ஆ அந்த அதான்.
ம் இங்கே போலீஸ் எல்லாம் நிற்குது கம்மியும்.
ம்
ஆமாம், சினோ தானே சரு சறுக்கி போயிடுச்சு.
அதான் பிரச்சனை.
கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மோடைக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஒன்று மோடையில் எல்லாம் நிப்பாட்டிட்டாங்க சினோக்கு. ரேமும் ரேம் ட்ரெயின் எல்லாம் இடைக்கிட ஒன்று ரெண்டு ஓடுது. அப்போ கஷ்டம். இப்போ அம்மா வாரது, அப்போ நாங்கள் ஏற்ற போகிறோம் நானும் தம்பியும். ஓ இந்தியாவில் மழையாடா அடிதா.
நல்ல மழை பெய்யுது.
சே கொஞ்சம் டேஞ்சரான ரோட்டு.
இங்கே ஓட்டோன பின்னுக்கு வர ரூட்டு மாறிட்டாங்க.
இந்தியாவில் கொஞ்சம் சினோ ரோட் பார்த்து போகணும். ஓ
பனி தானே.
ம் சினோவால் பெய்து கிடக்கு. எல்லாம் ஸ்லோ பண்ணிட்டாங்க. பேர் அறுபதில் போகிறாங்க.
ம்
அங்கே தொண்ணூ தொண்ணூற்றி அஞ்சில் பாஞ்சு வந்தவங்க இப்போ அறுபதில் போயிடும்.
ம் ஓடி எனக்கு.
அப்படி வரையில அது டக்குன்னு ஆக்சிடென்டா பிரேக் பிடிக்கல. அது ஒருத்தன் வந்து அதில் காரை விட்டுட்டு இவ்வளோ தூரம் வந்து மாறையில அந்த ரெண்டு ரோட்டு பிரிகிற நேரத்தில் வந்து அதில் நிற்கிறார் இஞ்சால வாரத்துக்கு.
ம்
அவன் கமியங்காரன் கோன் அடிச்சு கொண்டு வரான். ஏன்னா கமியங்காரன் டக்குன்னு நிப்பாட்டி இல்லாது இவர் வந்து பூந்தா கமியம் நிற்காது இந்த சினோக்குள்ள.
அதுதான்.
சினோ நேரம் அந்தந்த டைம் மாறிடணும். ஏன்னா அடுத்தவங்க பிரேக் அடிச்சு நிப்பாட்டி இல்லாது இப்படி வேகமாக வரைக்கல வலிக்கிட்டு தான் போய் ஆக்சிடென்ட் ஆயிடும்.
ஆ
அதான் வச்ச புள்ள இவ்வளோ தூரம் வந்து போட்டு வாகனமும் இல்லை, வடிவஞ்சால வரலாம்.
அதுதான்.
கிட்ட போய் நிற்கிறான்டா அந்த ஒழுங்கில நின்று இஞ்சால வர்றதுன்னு நிற்கிறான் சிக்னல் போட்டுக்கணும்.
ஆ
இந்த அந்தோணி ஓ இஞ்சாலெல்லாம் சினோ வந்து கூட பெய்திருக்கு, பார்த்து தான் போகணும். இப்போ சொல்லிடல, இப்போ எங்களுக்கு பார்க்க வழுக்காத மாதிரி தான் இருக்கும் நிலத்தை பார்க்க.
ம்
ஒரு நேரத்தில் ஒரு சைடு இழுத்தா கண்ட்ரோல் இருக்காது கையில்.
அதுதான்.
என்ன
ஆ
ரோட்டு எப்படி இருக்கு என்ன
பட்டு தெறிக்குதெல்லாம்.
அந்த லைட்டில் இந்த வெளிச்சம் பட்டு நிலத்தில் வடிவா இருக்கு.
ம் கிறிஸ்மஸுக்கு லைட் போட்டுறாங்களாங்க.
ம் இது துடைக்கணும் இந்த ஊத்த. என்னண்டா பாட்டு கூட போட்டால் கொப்பி ரைட் அடிச்சு விட்றான்.
ம்
நேராக போனால் பாரிஸ் போத்தோலியா அந்த ஊலாரே.
போகலாரேன்ஸோ.
இதுக்குள்ள வேற எத்தனை சிக்னல் இந்த ரோட்டில்?
ஆமாம்,
இதில் ஒரு சிக்னலில் தப்பிச்சாலும் அடுத்தல நிற்க வேண்டியது.
அடுத்த இருக்க வேண்டிய
இங்கே ரெண்டு காரை பக்கத்துக்கார க்ளீன் பண்ணாம அந்த பிறந்த நாளைக்கு அந்த நுரை அடிச்சு விடுவாங்க தெரியுமா ஆக்களுக்கு மேலே, அதான் மாதிரி இருக்கு. கேக்கு மாதிரி கேக்குக்கு மேலே அந்த என்னது ஆ ஐசிங் துடைக்காம ஓடு.
ஐசிங் போட்ட மாதிரி
இதெல்லாம் கூட டேஞ்சர் தெரியுமா? அப்படி துடை ஓ இப்படி துடைக்காம ஓடக்கூடாது, எல்லாம் தட்டி போட்டு தான் ஓடணும்.
பிரேக் அடிக்க சரி எல்லாம் போய் கண்ணால் எனக்கு இப்போ சடன் பிரேக் போட எல்லாம் போய் முன்னுக்கு நிற்கும்.
ம் மேலேருந்தெல்லாம் கொட்டி கொட்டி முன் கண்ணாடி இருந்தா
இந்த பின்னுக்கு வாரவங்களுக்கு மேலே டேஞ்சர்.
பறக்குது. ஓ இந்த காரில் போகிறவங்களுக்கு எதுவும் பிரச்சனையும் இல்லை. பின்னுக்கு வரவன்னு இருக்குல்ல இவ்வளோ சினோவும் ம் இந்த சினோலாம் பின்னுக்கு வர காருக்கு மேலே விழும் பறந்து.
ம் இங்கே நிலத்தில் எவ்வளோ தெரிச்சு போய் கிடக்கு.
அவன் அங்கேயும் கொண்டு போய் சேர வேண்டியதுதான் பின்னுக்கு வரவன்.
பின்னுக்கு ஆம்புலன்ஸ் வருது, டக்குன்னு வழி விடுங்கடா.
வேலை பக்கம் ரோட்டில் போவோம். இங்கெல்லாம் போகிறது.
ஓகே ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ஏற்றிக்கிட்டோம். இனி அடுத்த பயணத்தை ஆரம்பிப்போம். என்ன
ஆ
வெளி கண்ணாடியை திறந்து விடல.
இதை நானும் போட்டுருப்பேன். மூன்று பேரும் வெள்ளை ஜாக்கெட்,
ஆ
மூன்று பேரும் வெள்ளை ஜாக்கெட்.
இதில் போட்டுருக்கு பெரிய கம்மியானவர்கள் வந்து காரம் முந்த வேணாம்னு போட்டுருக்கு.
ம்
ஆனால் டயர் கொஞ்சம் தேயிற மாதிரி தான் கிடக்கு, காற்று இல்லாத. ஏன்னா
ம் அதுக்குள்ள நடுக்குள்ள வாங்க. இறங்கில இறங்கி பாருங்க சும்மாவை. ஆனால் இறங்கில.
ஜால அடிக்கணும் வாங்கால. இங்கே வேறுங்க பார்க்கிங்கில் வந்து அம்மா
சரியா?
ஆ இவன் ஏதோ மோட்டு வேலை செய்ய போகிறான்.
பாஸ்கெட் பால் விளையாடுவோமா? ஏய், வந்து
ஓகே, இப்போ வந்து நாங்கள் வீட்டை வந்துட்டோம்.
அந்த பேர் அழுது பச்சை குத்தி.
பாரு பச்சையா இங்கே அந்த வீட்டுக்கு
டேய் வீட்டறிஞ்சா, டேய் டேய் வீட்டுக்குள்ள எறிஞ்சிட்டான். என்ன தெரியும், நான் சொல்லுவேன் அம்மா தான் எறிஞ்சவன்.
இருக்குது இந்த ஓட கிரேட் எஸ்கேப்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இந்த வீடியோ. மற்றும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் யாருதான். Okay, bye friends.